ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? சரி வாங்க, இப்போ நான் எஸ்பிஓ பற்றி தான் சொல்ல போகிறேன். எஸ்பிஓவில் ரெண்டு பிளான் கொடுத்துருக்காங்க. ஒன்று டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், இன்னொன்று டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ். டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் பற்றி தான் இப்போ நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாகின் அது அப்படியே உள்ளே போய் லாகின் போனீங்கன்னா, லாகின் டச் பண்ணிங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டுத்தையும் போடுங்க. போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்படியே இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜுக்குள்ளே அப்படியே ஸ்க்ரால் பண்ணியே வந்தீங்கன்னா டிஜிட்டல் டாஸ்க் அப்ளையன்ஸ் இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி இது ரெண்டும் கொடுத்துருப்பாங்க. அதோடைய சூஸ் the about it அதை டச் பண்ணிங்கன்னா இப்போ வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓகே, அடுத்து enter your YouTube and Instagram and Facebook URL கேட்குறாங்க. நம்ம வந்து இப்போ வந்து யூடியூப் சேனல் ஃபேஸ்புக்கில் நான் இருக்கேன். அதனால் யூடியூப்பும் ஃபேஸ்புக்கோட யூஆர்எல் கோடை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறேன். அப்படியே ஃபேஸ்புக்கில் வந்து ப்ரொஃபைல் 1 2 3 4வது ப்ரொஃபைல் டச் பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இந்த 3 டாட் இருக்கும். இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள் காப்பி லிங்க். அந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கிட்டு அப்படியே பேக் வந்து உங்களுடைய லிங்க்கை காப்பி பண்ணணும், பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து enter your YouTube and Instagram and Facebook name. அதாவது இப்போ நான் யூடியூப் வச்சுருக்கேன். அதனால் யூடியூப்பில் எப்படி உங்களோட நேம் எடுக்கணும்னு பார்க்குறேன். இப்போ நேராக யூடியூப்குள்ளே வாங்க. இப்போ நேராக ஃபேஸ்புக்கு யூடியூப்பை ஓப்பன் பண்ணணும். யூடியூப்பை ஓப்பன் பண்ணி யூன்னு போட்டிருக்குல்ல, அதை டச் பண்ணணும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களோட சேனல் நேம் வரும். அந்த சேனல் நேமை டச் பண்ணிங்கன்னா மோர் அபவுட் your channel அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா மோர் இனஃப் இருக்குல்ல, உங்களோட ஃபர்ஸ்ட் இதை அப்படியே காப்பி பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பின்னு கேட்கும். அந்த காப்பியை டச் பண்ணுங்கள். காப்பி டச் பண்ணிவிட்டு அப்படியே பேக் வந்து இதோடைய நேமை டச் பண்ணணும், யூடியூப் சேனலோட ஃபேஸ்புக். ஓகேவா? அடுத்து என்டர் your video content, அதாவது என்னென்ன வீடியோஸ் நம்ம போட போகிறோம். குக்கிங், நான் என்னுடைய வீடியோவில் யூடியூப்பில் போடுறது வந்து குக்கிங், கோலங்கள், கோலங்கள். சரி, கோலங்கள். But health tips, health tips. Okay. அடுத்து சேனல் அக்கௌண்ட் your create, அதாவது யூடியூப் சேனல் என்றைக்கு நம்ம க்ரியேட் பண்ணணுன்ட்டு இதை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ அப்படியே நேராக பேக் வந்து யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி URL கேட்டிருந்தாங்களே அதோட ஜாயிண்ட் இந்த அது கீழே இருப்பாங்க இன் ஆஃப் மோர், அது கீழே joining the date August 21 23, August 21 24 set time என்ன இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே. அடுத்து போஸ்ட் டிவைஸ், அதாவது நீங்கள் லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை மொபைல் ஃபோனா? நான் வந்து மொபைல் ஃபோன்ஸ். அடுத்து you my video profile, அதாவது வீக்லி எத்தனை வீடியோ நீங்கள் போடுவீங்க? நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு 3 வீடியோஸ். ஓகே. அடுத்து இப்போ எல்லாம் கரெக்டாக இது பண்ணியாச்சு. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி வந்தீங்கன்னா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக டேஷ்போர்டுக்கு ஓப்பன் ஆயிரும். இந்த டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து இதை என்ட்ரி பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து நீங்கள் கொடுத்துருந்தது ஓகே ஆயிடுச்சுன்னா ஆக்டிவ்னு வரும். அப்படி இல்லைன்னா ரிஜெக்டடுன்னு வரும். அதை பார்த்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். Okay, bye friends.